அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சம் மறக்குமா? கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி குண்டுமழை பொழிந்து நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை நரபலி எடுத்த நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் தற்போது நிமிர்ந்து நிற்கிறது. அங்கு நடைபெற்ற பெரிய வெள்ளி மாலை நேர வழிபாடுகளைத் தொடர்ந்து கல்லறை ஆண்டவரின் பாஸ்கா ஆசந்தி பவனி நடைபெற்றது. கடந்த கால சோகங்களை மீட்டபடி கனத்த இதயங்களுடன் பக்தர்கள் பவனி சென்றதை அவதானிக்க முடிந்தது. வாருங்கள், அனைவரும் பக்தியுடன் ஒன்றிணைவோம். ஆமேன். உங்கள் C N H Charles. நன்றி.
ஐயோ என்ன செய்வேனோ என்கின்றதென்று சொன்னார். அதேதெனில் யோசே நிக்கோ மகா ஆசாரத்துடனே சரீரத்தை இறக்கி ஒருவரும் என் வியாகுலம் மாற்ற வருபவர் இல்லையோ? யக்கோ என்கிறவனுடைய வியாகுலத்துக்காக பூமியில் நின்று ஆக சந்தட்ட ஓர் ஏணி காணப்பட்டதே. இப்போது என் வியாகுலத்துக்கு சிலுவை மட்டாக என் என் குமாரனை இறக்கி ஓர் இயற்றினமும் காண மாட்டேனோ? ஐயையோ என்று இப்படி பரிதாபமாய் பரிசுத்த தேவ மாதா அழுது பிரலாபித்து இருக்கிற வேளையிலே தூரத்தில் ஒரு மனு கூட்டம் அந்த மலைக்கு வருகிறதாக காணப்பட்டது. அதை கண்டு தேவமாதாவினுடைய பிரலாப வியாகுலமும் அதிகரித்தது. ஐயோ என்ன செய்வேனோ?
செத்த பிரேதமாயிருக்கிறேன் குமாரனுக்கு செய்த வாதைகள் போதாமல் இன்னமும் வேறு வித வாதைகள் செய்ய வருகிறார்களோ? ஐயோ என் குமாரனே
நின்றதென்று சொன்னார். அதேதெனில் யோசே நிக்கோதேமும் என்கிற இருவரும் ஆண்டவரை இரகசியமாய் விசுவசித்ததினால் இந்த வேளையிலே பிலாத்தண்டையே போய் எங்கள் ஆண்டவருடைய சரீரத்தை இறக்கி அடக்கம் பண்ண உத்தாரம் பெற்று அதற்கு சிலுவையில் ஏற ஏணிகளும் ஆணிகள் கழற்ற குறடு சுத்தியல்களும் சரீரத்தை பூசுதல் பண்ண சுகந்த தைலங்களும் பிரேதத்தை மூட கோடி பரிவட்டங்களும் பிரேதம் கொண்டு போக ஆசந்தியும் இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு இவர்கள் கபாலமலையில் முடுகின உடனே ஆசாரத்துடனே சரீரத்தை மகாசாரத்துடனே சரீரத்தை இறக்கி மகாசாரத்துடனே சரீரத்தை இறக்கி பரிசுத்த தேவமாதாவினுடைய மடியில்
பிரேதத்தை மாதா தம்முடைய மடியில் கண்டவுடனே ஆகாயத்திலே நின்று வியாகுலம் நிறைந்த மேகம் இறங்கி வந்தவன் இருதயத்தில் குடிகொண்டது போல அந்த துக்கத்தின் தண்ணீர் தயவின் அக்கினியும் கூடி இருதயம் எரிந்ததால் எழும்பின அழுகை சத்தம் ஆகாசம் இளகி ஒரு உலகமாய் அழுகிற பிரலாபத்தால் மனிதர் இருதயங்கள் எல்லாம் அவர்கள் கூட எங்களுடைய வியாகுலமும் அழுகையும் பெருக வேண்டாமோ? எங்களுடைய ஆத்தும தன்னுடைய பிரகாசம் என்று மறைய போகிற போது எங்களுக்கு தூக்கம் இல்லையோ?
எங்கள் சுகிர்த கருவூலத்தை ஒழிக்கப் போகிற போதே எங்கள் மனதில் சந்தாபம் இல்லையோ? எங்களுடைய விலை மதியாத இரத்தினம் கெட்டு போகிறதாயிருக்கிற போதே எங்களுக்கு பரிதாபம் இல்லையோ?
நீசரங்கு கங்குலிலே பேசு தோச நங்களெல்லாம் நீ பொறுத்து மௌனியானீரோ கோபமாயானாத்து கைப்பா தானவர் சொல் வேததர்க்கம் காணவர் சொல் வேததர்க்கம் கூட்டமில்லா தீரோ ஆவலாயோட நெருப்பு சோடனிந்த கையினாலே அச்சிய கண்ண.
என்று கேளெனதுள்ளமே ஐயோ.
தாகமாயிருக்கும் சகல நன்மை
சகல நன்மை சொருவன் சர்வாங்கமும் சிருஷ்டிப்பவன் தாசரை போலே ஒரு ஆசனம் என்று அழைக்கிறார் ஐயோ. ஐயோ ஐயோ இவர்தாம் ஆரென்று பார்ப்பட்ட ஆரண்ய பாடினை ஏனென்று கேளெனதுள்ளமே ஐயோ.
சகல போருளே தேவா, அமரனே அளவில்லாதே. வசனிகனா உண்டோ என்ன கர்மமையோ ஆதி பிதா தந்தோதரே அமரனே அளவில்லாதே. சொல்நேரமே கொட்டினாரோ. ஐயோ ஐயோ ஆதி பிதா தந்தோதரே. அமரனே அளவில்லாதே. இடரிலும் சாய்ந்தே தாரோ பாய்ந்தே தாரோ.
மகனே ஆதிபிதா தன் சூதனே ஆரண பொருளே தேவா. அன்பு உம்மை பெற்றெடுத்தே அக்களிப்பெல்லாம் எடுத்தே ஐயோ தூய கொடுத்தேனே ஐயோ ஐயோ என் மகனே ஆதிபிதா தன் சூதனே ஆரண பொருளே தேவா.
அளவில்லனே.
இரக்கமெல்லாம் வஞ்ச நெஞ்சே. பொருளே தேவா.
உடன்.